தமிழ் திரையுலகில் முன்னணி கதாநாயகனாக திகழ்ந்த நடிகர் Prashanth பின்னர் திரைத்துறையில் இருந்து சில ஆண்டுகளாக விலகி இருந்தார். தற்போது கம்பேக் கொடுக்கும் வகையில் மீண்டும் படங்கள் நடிக்க தொடங்கியுள்ளார். வெங்கட் பிரபு இயக்கும் கோட் படத்தில் விஜய் பிரபுதேவாவுடன் இணைந்து Prashanth முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. மேலும் நடிகர் Prashanth அந்தகன் என்ற திரைப்படத்தில் மீண்டும் கதாநாயகனாக நடித்துள்ளார். 2021ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்திலே எடுத்து முடிக்கப்பட்ட இந்த படம் சில சிக்கல்களால் வெளிவராமல் இருந்த நிலையில தற்போது வெளியீட்டிற்கு தயாராகியுள்ளது. அந்தகன் படம் வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில தற்போது ஆகஸ்ட் 9ஆம் தேதியை வெளியிட திட்டமிட்டிருக்காங்களாம். ஆகஸ்ட் 15ஆம் தேதி vikram இன் Thangalaan உம் Arulnithi இன் DemonteColony2 வெளியாக உள்ள நிலையில இதிலிருந்து பின்வாங்கி அதற்கு முன்னதாகவே அந்தகன் படத்தை வெளியிட உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.